சென்னையில் ஒரே வாரத்தில் இத்தனை பேருக்கு குண்டர் சட்டமா? ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் செக் வைத்த கமிஷனர். கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளிகள் இருபத்தி மூன்று பேரை ஒரே வாரத்தில் குண்டர் சட்டத்தில் சென்னை போலீசார் கைது செய்துள்ளனர். அதாவது சென்னையில் கடந்த ஜூலை மாதம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் தொடர் கொலைகள், கஞ்சா விற்பனை அதிகரித்து வருவதாக தமிழக அரசு மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் காவல்துறை அதிகாரிகளை அதிரடியாக இடமாற்றம் செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்போது சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்றார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் தான் கடந்த ஒரு மாத காலமாக சென்னையில் ஒரு கொலை சம்பவம் கூட நடைபெறவில்லை. இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சென்னை பெருநகரில் இருபத்தி மூன்று குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக சென்னை போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் உத்தரவின் பெயரில் நடப்பாண்டில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சென்னை பெருநகரில் கொலை, கொலை முயற்சி மற்றும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் சட்ட ஒழுங்கு குற்றங்களில் ஈடுபட்ட நானூத்தி ஐம்பத்தி மூன்று குற்றவாளிகள் மற்றும் திருட்டு, சங்கிலி பறிப்பு, வழிப்பறி மற்றும் பணமோசடி குற்றங்களில் ஈடுபட்ட நூத்தி முப்பத்தி மூன்று குற்றவாளிகள், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த நூத்தி எண்பத்தி மூன்று குற்றவாளிகள், குட்கா புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த இருபத்தி ஒன்பது குற்றவாளிகள், சைபர் கிரைம் குற்றத்தில் ஈடுபட்ட ஐந்து குற்றவாளிகள், மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் ஏழு குற்றவாளிகள், பாலியல் தொழில் நடத்திய பதினேழு குற்றவாளிகள், பெண்களை மானபங்கம் படுத்திய ஐந்து குற்றவாளிகள் மற்றும் உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவில் நாலு குற்றவாளிகள் என மொத்தம் எட்நூத்தி முப்பத்தாறு குற்றவாளிகளுக்கு குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அருண் உத்தரவின் பேரில் கடந்த ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான ஏழு நாட்களில் இருபத்தி மூன்று குற்றவாளிகள் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். எனவே பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் நபர்கள், கொலை, கொலை முயற்சி, திருட்டு குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள், கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் பறித்தல் மற்றும் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பவர்கள் உட்பட சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடும் நபர்களை தொடர்ந்து கண்காணித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிப்பதாக சென்னை பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் மக்களிடையில் பெருமளவு பாராட்டப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.